Mazhai Indru Varumendru குடை கொண்டு சென்றேன். சேற்றில் செந்தாமரை மலருமோ என்று பட்டும் படாமலும் நடந்தேன். தொட்டும் தொடர்கதை என்னை நான் நினைந்தேன். ஏதும் அறியாதவன் போல் நின்றிட ஒளியலாய்ப் போயிருந்தேனா? இல்லை, ஆகட்டும் பார்க்கலாம் என்று கதை தொடர்ந்தேன். ஒவ்வொரு நிலாவிலும் மறையவா நினைத்தேன். மறுமுகம் கொண்டு எழுந்தேன். கடகடவென விரைந்து நான் பிழிந்தேன். நெற்றியின் வேர்வை ஊற நாளும் பகலும் மெச்சினேன். மங்களம் கதவை தட்டும் அந்த நாள் பக்கம் வந்து நின்றேன். ஓட விரட்டித் துரத்திப் பிடி என்று அறிவுரைகள் பலவும். நினைவது எந்தன் மனதில் நீங்காமல் நின்றிருக்க, மலரது வாசம் என்னில் மாறாமல் வந்து நிற்க, மயங்கி கிறங்கி நான் இருக்க, மஞ்சள் முகம் ஜொலிக்க, செஞ்செம்பருத்தி பூமகளே கார்மேகங் கருங்கூந்தலை அவள் அணிய நான் கண்டேன். மைவிழி மோகப்பார்வை வீசுதே என் செய்வேன்? மழை கொட்டித் தீர்த்தாள் அவள். இது பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பிடிக்கவில்லை என்றால் கமெண்ட் செய்யவும். நன்றி. மழை.